ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி புதன்கிழமை நான்வெஜ் இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி நைட்டு பௌர்ணமி பிறகுது. பௌர்ணமினா நைட்டு சாப் பௌர்ணமினா நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் இன்றைக்கி வெஜ்ஜு தான். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிச்சிக்கலாம். டீ நல்லாவே கொதிச்சிடுதுங்க. சூடாக இடியாப்பம் பேசக்குள்ளே தண்ணி வந்து சூடாக ஊற்றி கையை வச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து பீக்கங்காய் தொக்கு பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுது. பீக்கங்காவும் தோல் எடுத்துகிட்டு நல்லா அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா வேகட்டும் பீர்க்கங்காய். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இட்லி தோசை அடை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. அதனால் இன்றைக்கி வந்து idiyappam செய்யலாம் அப்படின்ட்டு தான் மாவு பிசைஞ்சாச்சு. இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான். பீக்கங்காய் நல்லாவே வந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம் பருப்பு வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு போட்டு நல்லாவே கொஞ்சம் இந்த அளவு திக்கானதும் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தொக்கு மாதிரி இது வைக்கக்குள்ள சூப்பராக இருக்குங்க. துவரம் பருப்பு போட்டு வச்சது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் போட்டு சூப்பராக வந்து ஒரு மிளகாத்தூள் போட்ட சாம்பார் தான் வைக்கிறேன். நான் முழு வெங்காயமாகவே போட்டுக்கினேங்க. இந்த மாதிரி இந்த சாம்பாருக்கு இந்த முழு வெங்காயமாக போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் முழுசாகவே சேர்த்துக்கிட்டேன். பத்து பூண்டு பல் நசுக்கி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு இந்த மாதிரி நசுக்கி தாங்க சேர்க்கணும். பருப்புலேயே வேக வைக்க வேணாம். இந்த மாதிரி நசுக்கி சேர்த்தாலே சூப்பராக வாசனையாக இருக்குங்க. அது இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்குவாங்க, அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து முருங்கீரை தொக்கு மாதிரி பண்ண போகிறேங்க. நம்ம அன்றைக்கி கட்டினாங்க இல்லையா, அதை வந்து இதை செய்யவே இல்லை, இன்றைக்கி தான் செய்கிறேன். அதையும் வந்து ஒரு பக்கம் வந்து தொக்கு பண்ணிடலாம். இந்த வாணலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். இது வந்து இந்த முருங்கைக்கீரை தொக்குக்கு கொஞ்சமாக பருப்பு எடுத்துக்கிறேன். நான் எல்லாத்தையுமே சேர்த்து தான் வேக வச்சேன் பருப்பு, அதில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது முருங்கைக்கீரை தொக்குக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கிடுது. ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து நான் ஒரு ரெண்டு நாளாக வந்து க ராகி அடை சுடணும்னு எடுத்து எடுத்து வச்சு டைமே இல்லை. அதனால் சரி இன்றைக்கி தொக்கு பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து நம்ம நிலத்துலேயே போடுறதுக்கே காரணம் என்னென்னா, நம்ம உடனே செய்யலாம் அப்படின்றதுக்காக தான். நம்ம எப்பயாவது தான் ஊருக்கு போகிறோம். அது எடுத்துன்னு வர அன்றைக்கி நம்ம லீவ் அன்றைக்கி தான் போகிறோம். அன்றைக்கி நான்வெஜ் செஞ்சிடறோம். அதுதான் செய்ய முடிய மாட்டேங்குது. சரி இன்றைக்கி இது வந்து அப்படியே லைட்டாக இப்போ தொக்கு மாரி பண்ணிட்டா தொட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் இதை செய்கிறேன். இன்னொரு நாள் போனாக்கா எடுத்துன்னு வந்து ராகி அடை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதோ மாவு எடுக்கிறேன், ராகி மாவு எடுக்கிறேன், மறுபடியும் வச்சிடுறேன். டைமே ஒத்து வரல. இதை வந்து இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். இடியாப்பம் புழியது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம்னாக்குள்ளே இந்த மாதிரி சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சு ஒரு ஓரமாக வச்சிடுங்க. கரண்டி வச்சு கிளறி அதுக்கப்புறம் நம்ம புழியிறப்ப எடுத்துக்கணும்னா சூடு நல்லா திட்டமாக கரெக்டாக இருக்கும். ஆனால் தண்ணி ஊற்றக்குள்ளேயே பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி கிளறி விட்டு தண்ணி ஊற்றி விடுங்க.
இந்த கீரை முருங்கைக்கீரை தொக்குக்கு கீரை நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கீரை கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று கட் பண்ணி போட்டுருக்கேன், அதனால் வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருக்கோம். கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். புளி வந்து கொஞ்சம் பழைய புளியாக ஆயிடுச்சுங்க, கலருமே மாறுது. அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். ஆனால் புளிப்பு கரெக்டாக இருக்குது, கலர் வந்து கருப்பாக மாறிடுது. புளி ஊற்றி ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லாவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்துடுத்துங்க. ரொம்ப நேரம் வேக வேணாம், நான் வதங்குள்ளே கொஞ்சம் நல்லா வதங்கிடுது. கொஞ்சம் நேரம் கொதிச்சாலே போதும். அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இடியாப்பத்துக்கு தேங்காய் பாலும் அரைச்சிட்டேன். இதை வந்து வடிகட்டிக்கலாம். கீரையுமே பருப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கொதி வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக வந்து ஒரு முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவே போடலனாலுமே இது நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம பருப்பு போட்டுருக்குறோம் இல்லையா, அதனால் வந்து இருந்தாலும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் இருக்கிறதால சேர்த்துக்கலாம். மிளகாக்கிள்ளி போட்டு சாம்பாருமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பமும் வெந்துடுது, எடுத்துக்கலாம்.
அதாவது சமைக்கிறது பெருசு இல்லை, என்ன சமைக்கணும் அப்படின்றது தான் வந்து பெரிய இது, கொஞ்சம் கஷ்டம். ஃபஸ்ட்லாம் அந்த இடியாப்ப மாவு வந்து வீட்டிலே ரெடி பண்ணுவேன். மாவு பச்சை அரிசி மாவு அரைச்சின்னு வந்து ஈர மாவை அதை அவிச்சு அதில் கட்டி முட்டி இல்லாமல் நல்லா சலித்து எடுத்து காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ வந்து ஈஸியாக வந்து வேலையை முடிச்சுக்கிறேன் நான். ஏன்னா நம்ம அரிசி கடையில் தான் வாங்குகிறோம், அதனால் எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி மாவே வாங்கிக்கிறதா இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து அவ்வளோ ஒரு வருஷத்துக்கு தேவையான இடியாப்ப மாவை நல்லா காய வச்சு அவிச்சு வச்சிட்டோம்னா அது நல்லாவே இருக்கும், அப்படியே இருக்கும் சூப்பராக. தேவையானப்போ அந்த மாவை எடுத்து சுத்தண்ணி ஊற்றி பிசைஞ்சு இடியாப்பம் சுட்டுக்க வேண்டியதுதான். சூப்பராக வந்து எல்லா சமையலும் நம்ம வீட்டில் ரெடி ஆகிடுச்சிங்க. சுட சுட சாதம். சாதத்துக்கு இன்றைக்கி நல்லா சூப்பராக வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், அப்புறம் முருங்கைக்கீரை வந்து பருப்பு போட்டு தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து பீக்கங்காய் தொக்கு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம். இடியாப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக வந்து தேங்காய் பால். அதுக்கப்புறம் கேரட் பொரியல் பண்ணலான்னு வந்து சாப்பரில் போட்டு வச்சிட்டேன். டைம் ஆயிடுச்சு. இது வந்து அப்புறமா பொரிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் சூடாக அப்படின்ட்டு வச்சிட்டேன். சூப்பராக இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் வீடியோ எல்லாமே முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.